பணம் பெரிய பணம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு எத்தனை கோடி விற்குது பாட்டில் விற்குதுன்னு கணக்கு பண்ணணும்னா இவங்க சொல்கிற நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருக்கா? நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி டிவைடட் பை முந்நூறு நாள் டிவைடட் பை நூற்றி எண்பத்தஞ்சு, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறோம். இன்னும் வேலை இருக்குது. அவங்கெல்லாம் ஆயிரம் கோடிக்கு உள்ளே போகிறவங்க உள்ளே போகத்தான் செய்வாங்க. ஆனால் ஏன் stalin ஐயா அங்கே போகிறாருன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு சிக்னல் கொடுக்க, ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், இங்கே இருக்கிறவங்களாம் stalin ஐயா பார்த்துட்டு வந்துட்டார், stalin ஐயா பார்த்துட்டு வந்துட்டார். என்னத்தை பார்த்தாரு? மோடி ஐயா கிட்ட என்ன பேசுவீங்க நீங்கள்? நாற்பதாயிரம் கோடிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் காப்பாற்றுங்க, உங்களுக்கு ஒரு கட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னு பேசுவாரா?
இந்த புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்போ கலண்டு போகும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கூட்டணியில இருந்து.
யார் சொல்கிறாங்க? ஆர் எஸ் பாரதி எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, ஈவி இளங்கோவன் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, உதயநிதி ஐயா எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, stalin எதிர்பார்த்துட்டு இருப்பாரு.
ஆ
வேற யாரும் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய்க்கு சொல்றாரு, நீ உன் கூட்டணியில பாமகவையோ அதிமுகவையோ சேர்த்துக்காம இருந்துட்டு பாஜகவையோ சேர்த்துக்காம இருந்துட்டுன்னா நான் வந்துடுவேன்.
வந்து சந்திச்சிருக்காரு.
ஏங்க திமுக கூட்டணியிலேருந்து வெளியில வராம அவர் இப்படி பேசலாமா? அதை வெக்கக்கேடு இல்லை. உங்களுக்கு டெய்லி மாசம் மாசம் கரெக்டா அனுப்பிட்டு இருக்கிற திமுக தானே. ஒரு கட்சி நடத்துறதுக்கான பணம் யார் கொடுப்பாங்க? திமுக தான் கொடுக்கும். திமுக கூட்டணியில உட்காந்துக்கிட்டு நான் அங்க வர்றேன், நீ ஆனா அவனோட இருக்கக்கூடாதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தம். பாமகவை திமுகக்குள்ள கொண்டு வரணும்னு stalin நினைக்கிறார். எல்லாரும் வந்தாதாங்க காப்பாற்ற முடியும், bjp பண்ற அட்டகாசம் தாங்க முடியலைங்க
அப்போ விசிகாவோட பாமக வெயிட்டுன்றீங்க
அப்படி நினைக்கலாம். ஆறு மாசத்துக்கு முன்னாடி stalin ஐயா ராமதாஸை பற்றி என்ன சொன்னாரு? வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. இப்போ அவர் வேற வேலையில் இருக்கார். அதிமுக, vijay, vck எல்லாரும் ஒரு கூட்டணியில் இருந்து bjp யை கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா bjp thank you, திமுகவை அனுப்பிச்சுட்ருவல்ல ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிடும்.
சார். ஜனசேனா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன போகுதா? ஜனசேனாவை வைத்து பவன் கல்யாண் இங்கே அரசியல் செய்வாரா, இல்லை பாரதிய ஜனதா கட்சி உடனே, இல்லை என்டிஏ கூட்டணியா?
இல்லைங்க, இப்போது திமுக திமுக மாதிரி கட்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்களுக்கு இங்கேயே நல்லா கல்லா கட்டுறோம், நாங்கள் வேறு இடத்துக்குலாம் போகணுங்கிற அவசியம் இல்லைன்னு முடிவு பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் vck மற்ற கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் போகத்தான் செய்வாங்க.
ம்
vck மகாராஷ்டிராவில் போய் கூட நாலு பேரை நிறுத்தி வைப்பார்.
ம்
விஜயகாந்த் ஐயா டெல்லியிலேயே ஆளை நிறுத்தினார். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கும்.
ம்
பவன் கல்யாண் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் என்னுடைய கட்சியை விரிவுபடுத்த போகிறேன், தென்னகம் தான் அவருடைய ஃபோக்கஸ்.
ம்
தென்னகத்துக்கு அவர் கண்டிப்பாக வரத்தான் போகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கட்சியை தொடங்கினா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். வாஜ்பாய் பீரியடில் இருந்த ஒரு கட்சி வந்து எங்ககிட்ட கூட்டணி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மறுபுறம் பார்த்தா திமுகவில் வந்து ராஜ்யசபா சீட்டு அப்படின்ற யாருக்கு அப்படின்ற ஒரு வாதம் வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா கமலுக்கு சீட்டு இல்லை, அதுக்கு கமலுக்குன்னு முடிவாச்சு.
இல்லையா, அப்புறம் தானே சொன்னார் ராஜ்யசபா தான் கமலுக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க.
வைகோக்கு அந்த சீட்டுன்றது மறுக்கப்பட்டது. இப்பொழுது நேற்றைய ஒரு பேட்டியில் கூட அதிருப்தியில் தான் இருக்கார். வைகோ இந்த கூட்டணி உள் வர வராரு.
இல்லைங்க, நீங்கள் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், திமுகவை எதிர்ப்பதற்கு நமக்கு இருக்கிற காரணம் என்னென்னா முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொன்னது எனக்கு ரொம்ப ஆபத்தாக தெரியுது.
ம்
ரொம்ப ஆபத்து. ஒரு மனிதனிடம் வந்து ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடி போச்சுன்னா முதல்ல ஊதாரி மாதிரி செலவு பண்ணுவான்.
ம்
அது இயல்பு. இப்போ உங்ககிட்ட வந்து திடீர்னு ஒரு லட்ச ரூபாய் யாராவது கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி நீங்கள் சா டின்னர் சாப்பிட்றதே ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவீங்க.
ம்
மூணாவது நாள் நீங்கள் இங்கேருந்து ஊட்டி கிளம்பி போய் பல் தேய்ச்சிட்டு திருப்பி வருவீங்க. பணம் அதிகமாக இருந்ததுன்னா சின்னதாக ஊதாரித்தனம் வரும், இவ்வளோதான்.
ம்
ஆனால் முப்பதாயிரம் கோடி, அப்போது மாப்பிள்ளை எப்படியும் இருபதாயிரம் கோடி அமுத்திக்கிறாரு, பத்தாயிரம் கோடி தான் மச்சினு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ பத்தாயிரம் கோடி உங்ககிட்ட இருந்தால் எதை வேணாலும் பண்ணுவீங்க, எதை வேணாலும் பண்ணுவீங்க.
ம்
போதை வியாபாரம், ஏய் இதுவா அது, ஏய் அதுவா அது பண்ணு, எல்லாத்தையும் பண்ணுவீங்க. அப்போது நாட்டுக்கு பெரிய ஆபத்து.
ம்
ஒரு மனிதன் அவனுடைய உயரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தான் அவனுடைய சேமிப்பும் இருக்கணும், வருமானமும் இருக்கணும், இதுவும் இருக்கணும். அதுதான் அளவான ஒரு விஷயம். அதுக்கு தான் நான் பயப்படுறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலைப்படலை. யாருன்னா என்ன சார் அதெல்லாம் சும்மா அவர் சொன்னார் சார், அப்புறம் இல்லைன்னு அவரே சொல்லிட்டாருங்கிறீங்க. அப்படி இல்லை.
ம் ம்
இதுதான் டாஸ்மாக் விஷயத்தில் பெருசாக விளையாடுது.
ம்
இதுதான் கண்ட கண்டவனெல்லாம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு படம் எடுக்க வைக்குது, முந்நூறு கோடி ரூபாய்க்கு படம் வைக்க வைக்குது. இப்போ கமல்கிட்ட போனீங்கன்னா அவர் புலம்புவார்.
ம் ஆனால் இப்போ ஹைகோர்ட் வந்து அவங்க வந்து ப- பணத்தை கையாட செய்யலை அப்படின்னு நேற்று ஒரு இதில் ஆகாஷ் பாஸ்கர் வந்து சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இந்த திமுக ஊடகம் சொல்கிறத வச்சு எடுத்துக்காதீங்க.
ம்
கோர்ட்டுன்னு ஒரு கோர்ட்டோடைய ஆர்டர்னு ஒன்று வரும், என்ன நடந்ததுன்னு ஒன்று வரும், அதை செஞ்சு பாருங்கள்.
ம் ம்
ஆகாஷுங்கிறவர் வீட்டுக்கு நான் போகிறேன் ரைடு நடத்துறதுக்கு.
ம் ம்
அவர் என்ன சொல்கிறார், இருங்க வரேன்ட்டு ஜம்ப் பண்ணி ஓடி போயிடுறாரு. நம்ம சிதம்பரம் ஐயா முப்பது வாட்டி ஜம்ப் பண்ண, ஐம்பது வாட்டி என்ன ஜம்ப் பண்ணார் பாருங்க ஜாமீனில், அந்த மாதிரி ஒரு ஜம்ப் பண்ணிட்டு ஓடி போயிடுறாரு.
ம் ம்
இப்போ நான் அந்த வீட்டை என்ன பண்ணணும்?
ம்
நான் பூட்டிட்டு வரலன்னா இந்த ஆள் இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான்னு நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு.
ம்
நீ ஜம்ப் பண்ணி போயிட்ட, பேடித்தனமாக, முட்டாள்தனமாக, அறிவுகட்டத்தனமாக, பயந்துக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் நீ ஜம்ப் பண்ணிட்டு போயிட்ட.
ம் ம்
நான் உன் வீட்டை என்ன பண்ணிட்டு வரணும்?
ம்
பூட்டிட்டு தானே வரணும். சீல் உடைக்கிறது, சீல் வைக்கிறதுக்கு எனக்கு வர வர சீல் வைப்பதற்கான அதிகாரம் இல்லை ஈடிக்கு.
ஆனால் ஈடிக்கு அதுக்கான அதிகாரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ம்
ஆனால் நோட்டீஸ் ஒட்டுவதற்கான அதிகாரம் இருக்குது. ஏன்னா நான் கதவு பூட்டிட்டு வந்துட்டேன்.
ம்
இப்போ நீங்கள் வந்து இங்கே இந்த வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா, இந்த வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா நான் கேமராலாம் வச்சுருப்பேன், இல்லைன்னு சொல்லலை. பட் நீங்கள் புள்ள பூந்து ஏதாவது பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் பதில் சொல்லணும். அதனால் நான் இது ஓட்டிட்டு வர்றேன்.
ம் ம்
கேட்டாங்க நீதிமன்றத்தில், ஆமாங்க சீல் வைக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஆனால் இதுதான் சுச்சுவேஷன்னு சொன்னோம்.
ம்
அதற்கான இவங்களை ஏன் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க?
ம்
கே கோர்ட் எப்படிலாம் கேள்வி கேட்குது பாருங்கள்.
ம்
எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எஃப்ஐஆருக்கு இப்போ இருக்கிற ஆகாஷை ஏன் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது.
ம்
நாம் என்ன சொல்கிறோம், ஐயா அது ஓராசிரியர் பள்ளியில் ஊழல் நடந்த மாதிரி அதிமுகவில் நடந்துட்டு இருந்தது.
ம்
இப்போ பல்கி பெருகி பெரிய யூனிவர்சிட்டியாகி நாலஞ்சு நாட்டில் யூனிவர்சிட்டி வைக்கிற அளவுக்கு ஊழலாகி போச்சு. இதில் தான் இந்த நாதாரிகள்லாம் வர்றாங்க.
ம் ம்
பணம் பெரிய பணம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபானா ஒரு நாளைக்கு எத்தனை கோடி விற்குது, பாட்டில் விற்குதுன்னு கணக்கு பண்ணணும்னா இவங்க சொல்கிற நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருக்கா?
ம்
நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி உங்களுக்கு எழுத தெரிஞ்சால் எழுதுங்க. எனக்கு சத்தியமாக அவ்வளோலாம் எழுத தெரியாது, அத்தனை சைபர்லாம் எழுத தெரியாது, ஏன்னா இவங்ககிட்ட இருக்குது. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி டிவைடட் பை முந்நூறு நாள் டிவைடட் பை நூற்றி எண்பத்தஞ்சு, சாதாரணமாக ஒரு பாட்டிலோட ரேட்.
ம்
அப்போ இத்தனை பாட்டில்னு தெரியும்.
ம்.
ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறான் ஒவ்வொரு நாளும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஊழல் இவங்க பண்ணும்போது விசாரணைன்னு வந்தால் ஒரே வரியில் முடிச்சிடுறேன்.
ம். ம். ம்.
நீதிமன்றத்தில் நீங்கள் முதல்ல போய் மனு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
உங்கள் மனுவை வச்சு இவரை கேள்வி கேட்பாங்க, இவரை கேள்வி கேட்பாங்க, இவர் பதில் கொடுக்கும்போது உங்களை கேள்வி கேட்பாங்க.
ம்.
இப்படி தான் நீதிமன்றம் நடக்கும். சாலமன் பாப்பையா பட்டிமன்றம் பார்த்துருக்கீங்க இல்லையா? இவர் கேட்பாங்க, அவரை கேட்பாங்க, கடைசியில் அவர் ஒரு தீர்ப்பு. அப்படி தான் நீதிமன்றமும் நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் உடனே பார்த்துட்டு கபால்னு விட்டுறாதீங்க, இன்னும் வேலை இருக்குது.
ம். ம்.
அவங்கெல்லாம் ஆயிரம் கோடிக்கு உள்ளே போகிறவங்க உள்ளே போகத்தான் செய்வாங்க.
மறுபுறம் வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க, முதல்வர் டெல்லியில போய் பிரதமரை சந்தித்த உடனே இந்த தீர்ப்பானது வருது அப்படின்னு.
நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா நான் மூணு வாட்டி ஜெயிச்சிருக்க முடியுமா?
ம்.
மோடி ஒரு ஒரு தப்பானவர் வந்து என்கிட்ட ஐயா என் பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி, பேச்சுக்கு சொல்கிறேன், அப்படி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ம்.
சொன்ன உடனே ஓகேங்க உங்கள் பிள்ளைய நான் காப்பாற்றிட்டேன்னு சொன்னால் மோடி நல்லவர்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
ம். ம்.
வாய்ப்பு இருக்கா? அவர் பதினெட்டு மாநிலத்தில் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
மூன்றாவது முறை வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆனால் ஏன் stalin ஐயா அங்கே போகிறாருன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு சிக்னல் கொடுங்க, ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், ஏய் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம்.
இங்கே இருக்கிறவங்களாம் stalin ஐயா பார்த்துட்டு வந்துட்டார், stalin ஐயா பார்த்துட்டு வந்துட்டார்.
ம்.
என்னத்தை பார்த்தாரு?
ம்.
மோடி ஐயா கிட்ட என்ன பேசுவீங்க நீங்கள்?
ம்.
இந்த மாதிரி சிக்கல் இருக்குங்க, ஒரு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் நாற்பது லட்சம் நாற்பதாயிரம் கோடிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் காப்பாற்றுங்க, உங்களுக்கு ஒரு கட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னு பேசுவாரா?
ம். ம்.
என்ன பேச்சு இது?
ம்.
அவர் போயிருக்காருன்னா இவங்களுக்கெல்லாம் திருப்தியாக இருக்கும், போயிட்டு வந்துட்டாங்க போயிட்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான்.
இவங்களை திருப்திப்படுத்தி என்ன சார் பண்ண போறாரு அவரு? ஏன்னா வழக்கானது.
இவங்களை திருப்தி பண்ணலன்னா இவங்க பயத்தில் வளரிட்டாங்கன்னா, இவங்களை போய் ரைடு நடத்தும் போது இவங்க பயத்தில் வளரிட்டாங்கன்னா, ஏய் பார்த்துட்டு வந்துட்டேன், ஏய் பார்த்துட்டு வந்துட்டேன்னா இவன் அமைதியாக இருப்பான்.
ம். ம். ம்.
கோர்ட்டில் தான் பார்த்துக்கலாமே, ஜட்ஜெலாம் நான் தெரிஞ்சவங்க தானே இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இருக்கலாம்.
ம்.
பட் சுப்ரீம் கோர்ட் அந்த கதையெல்லாம் விடாது, தெள்ள தெளிவாக அடித்து தள்ளும்.
ம். ம்.
இதே சுப்ரீம் கோர்ட்டை பற்றி, இதே கோர்ட்டை பற்றி தக்லைஃப் படம் வந்தபோது கமல் கிட்ட கேள்வி கேட்டதெல்லாம் நியாயமான கேள்வியா, பஞ்சாயத்து தலைவர் மாதிரி கேள்வி கேட்குறீங்களா அப்படின்லாம் சொன்னீங்களா இல்லையா?
ம்.
தீர்ப்பு எப்படி வந்தது?
ம்.
அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்தது. அதுதான் நீதிமன்றம்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு அலப்பறை பண்ணாதீங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்க, நல்லது தான் நடக்கும்.
சார், இந்த கூட்டணி பொறுத்தவரையும் தொடர்ந்து வந்து சர்ச்சையான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
எந்த கூட்டணி?
இரண்டு கூட்டணியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா
எந்த ரெண்டு கூட்டணி? ஆச்சா, திமுகலையும் அதிமுக. ஆ சரி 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 சரி.
திமுக அதிமுக கூட்டணி. இந்த புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்போ கலண்டு போகும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
யார் சொல்கிறாங்க?
கூட்டணியிலிருந்து பல பேர் பல அரசியல் விமர்சகர்கள் பேசிட்டு இருக்காங்க.
ஆர்எஸ் பாரதி எதிர்பார்த்துட்டு இருப்பார், ஈவி இளங்கோவன் எதிர்பார்த்துட்டு இருப்பார், உதயநிதி ஐயா எதிர்பார்த்துட்டு இருப்பார், stalin எதிர்பார்த்துட்டு இருப்பார்.
ஆ ம் ம் ம்
வேற யாரும் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
ம்
bjpயும் அதிமுகவும் அமித்ஷா வந்து, எடப்பாடி ஐயா வந்து,
ம் இல்லை, ஒரு புறம் thirumavalavan கதை கதை சொ அவர் ஒரு கருத்தை வைக்கும் போது பாமக பாஜக இல்லாத கூட்டணியில் நான் அங்கம் வகிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கு அவர் தாங்க வருத்தப்படணும், stalin ஐயா தான் வருத்தப்படணும்.
ஆ
தன் கூட்டணியில் இருக்காருங்க.
ம் ம் ம்
இப்போது நீங்கள் நீங்கள் இந்த வீட்டில் உங்களோட ஒரு ரூம்மேட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்
ரூம்மேட் இருக்கார், உங்களுக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்குறாரு, நீங்கள் ஒரு நாலாயிரம் ரூபா செலவு பண்ணுறீங்க. இந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
நான் வந்த உடனே உங்கள் ரூம்மேட்டு, சார் உங்கள் வீட்டுக்கு நான் வரலாம் சார், ஆனால் நீங்கள் அந்த வேலைக்காரியை வேலையை விட்டு அனுப்பிச்சிடணும் சார்னு பேசினா உங்களுக்கு கடுப்பாயிடும்.
ம்
ஏய், நான் என் கூட இங்கே இருக்கிற, என் கூட இங்கே இருக்க, அவன் வீட்டுக்கு போகிறத பற்றி நீ பேசிக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு கடுப்பு.
இல்லை, தொடர்ந்து அது ஓப்பன் பண்ணுறாரு இல்லை சார்.
எதுக்கு
வந்து நான் கூட்டணி, அதாவது பாமகவும் இவங்க இவர்களும் இல்லாத கூட்டணி பாஜக கூட்டணி நான் இது பண்ணுவேன் மேடையில் பல முறை பேசுகிறார் அவர்.
அவர் சொல்லிட்டு போட்டங்க. அப்போனா என்ன அர்த்தம்?
ஓ
We Vijay கிட்ட என்ன சொல்றாரு?
ம் இல்லை, சொல்லாமல் சொல்கிறாரா இல்லை அதிமுக தனியாக வந்தால் நான் வரத்துக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ஆ விஜய்க்கு சொல்கிறார்.
இந்த பார், நீ ஒரு கூட்டணி யார் ஆ விஜய்க்கு சொல்றாரு, நீ உன் கூட்டணியில் பாமகவையோ அதிமுகவையோ சேர்த்துக்காம இருந்துட்டு, பாஜகவையோ சேர்த்துக்காம இருந்துட்டுன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு.
ம்
ஏங்க, ஒரு மனிதன் யாரிடம் பேசுகிறாங்கிறது உங்களுக்கு எனக்கு எப்படி தெரியும்?
ம்
நல்லா இருக்கீங்களான்னு உங்களை பார்த்து கேட்டால் உங்களை பார்த்து கேட்குறாங்கன்னு அர்த்தம். மழை பெஞ்சானா யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம்.
ம்
அவர் வேற ஒருத்தருக்கு சொல்கிறாரு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
ம் ஏன்னா சமீபத்தில் வைகை செல்வன் வந்து சந்திச்சிருக்காரு.
ஏங்க, திமுக கூட்டணியிலேருந்து வெளியில் வராமல் அவர் இப்படி பேசலாமா?
ம் ம்
அது வெக்கக்கேடு இல்லை? உங்களுக்கு டெய்லி மாதம் மாதம் கரெக்டாக அனுப்பிட்டு இருக்கிறது திமுக தானே.
இல்லை, கூட்டணி பேச்சுன்னும் போது யாருடன் வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது தானே சார். இப்போ இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எல்லாரையும் அழைக்கிறாரு ப்ரெஸ் மீட்டில்.
எப்படிங்க திமுக கூட்டணி? இது பாருங்க, நயினார்
நான் வைகோவும் வந்தாலும் ஓகே, thirumavalavan வந்தாலும் ஓகேங்கிறாரு.
நயினார் நாகேந்திரன் என்டிஏவுடைய மாநில கட்சி தலைவர், எடப்பாடி ஐயா தமிழ்நாட்டினுடைய முடிவு எடுக்கக்கூடிய தலைவர்.
ஆ ஓகே. ம்
இவங்க ரெண்டு பேர் யாரையாவது கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் யார் தன்னிடம் இல்லையோ அவங்கள கூப்பிடுறாங்க. இதில் எதுவும் தப்பு கிடையாது.
ம்
ஆனால் விசிகா இப்போ திமுக கூட்டணி தானே இருக்குது. கரெக்டாக பல்லக்கு தூக்குறதுக்கான பணம்லாம் வந்துடுது இல்லை. அப்போ நான் வந்து நீ அங்கே
இல்லை, அதெல்லாம் ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவும் பேச முடியாது இல்லை சார்.
இல்லைங்க, நம் நம் பாருங்க, பல்லக்கு தூக்குறதுக்கு ஒரு ரூபா வந்தால் கூட நான் பேசிட்டு போயிடுவேன்.
அந்த அந்த ம்
ஒரு ரூபா கொடுக்கலாம்ல, அதில் என்ன தப்பு இருக்குது?
ம்
ஒன்றுங்கிறது வந்து ஒரு கோடியா நூறு கோடியாங்கிறதுலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. கூட்டணியில் தானேங்க இருக்கீங்க. உங்களை கவனிச்சிக்காமல் ஆளுங்கட்சி நடத்த முடியுமா?
ம்
உங்களுக்குன்னு வ வழக்கமான செலவு இருக்குல்ல. ஒரு கட்சி நடத்துறதுங்கிற சாதாரண விஷயமா?
ம் ம்
ஒவ்வொரு நாளும் எவ்வளோ செலவாகும்? கட்சி தொண்டர்கிட்டே போய் வாங்கிட்டு இருக்க முடியுமா? நான் வந்து நாகரிகம் இல்லாமல் எப்போதும் பேச மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும்.
ம்
ஒரு கட்சி நடத்துறதுக்கான பணம் யார் கொடுப்பாங்க?
ம்
திமுக தான் கொடுக்கும், வேற யார் கொடுப்பாங்க? அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ கேள்விக்கு வந்துடுவோம்.
ம்
திமுக கூட்டணியில் உட்காந்துக்கிட்டு நான் அங்கே வர்றேன், நீ ஆனால் அவனோட இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அபத்தம்.
ம் ம்
அதை திமுக அரசு கேட்டுட்டு உட்காந்துருக்கு பாருங்க, அது எவ்வளோ பெரிய அபத்தம்.
ம்
ஏன் சொல்கிறாரு தெரியுமா? பாமகவை திமுகக்குள்ளே கொண்டு வரணும்னு stalin நினைக்கிறார்.
ம்
எல்லாரும் வந்தாதாங்க காப்பாற்ற முடியும், bjp பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியலைங்க, நம்ம ஊற்றி மூடிடுவோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு பாமகவை அதிமுக இந்த திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுறார்.
இல்லை, அந்த ரிஸ்கை எடுப்பாரா சார் stalin? ஏன்னா வந்து சமீபத்தில் ஒரு தனியார் டிவிக்கு நேர்காணல் கொடுக்கும்போது thirumavalavan உடனடியாக நான் வெளியேறுவேன்னு சொல்லியிருக்காரு. பாமக திமுக கூட்டணியில் வந்தால் உடனடி நான் வெளியேறுவேன்.
ஏங்க, எடை போட தெரியாதா திமுகக்கு?
ம்
இவங்க வந்தால் இத்தனை வரும், இவர் வந்தால் இத்தனை தான் வருது, ஏ இங்கே தான் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது, ஏ இதை மட்டும் ஓகே பண்ணு, இது சொல்ல தெரியாதா?
ம் ம்
அது மார்வாடி மட்டும்தான் சொல்லுவாங்களா? திமுகவும் சொல்லும்.
அப்போ விசிகாவோட பாமக வெயிட்டுன்றீங்க சார்?
அப்படி நினைக்கலாம், அப்படி நினைக்கலாம்.
ம்
விசிகா வந்து ரெண்டு சீட்டுக்கு பதிலாக இருபது ஆறு சீட்டு கொடுக்கணும்னு பேசுறேன். வன்னி அரசு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நானூறு சீட்டு கேட்பார். இல்லைங்க அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலு தான் மொத்தமாக இருக்குதுன்னு உடனே கேட்டு வருவார்.
ம்
இதெல்லாம் தானே நடக்கும். பாமக என்ன பண்ணுறாங்க, நாற்பது சீட்டு கேட்குறாங்க.
ம் ம்
ஆறு மாதத்துக்கு முன்னாடி stalin ஐயா ராமதாஸை பற்றி என்ன சொன்னார்?
ம்
வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. இப்போ அவர் வேறு வேலையில் இருக்கார்.
ம் ம் இந்த thirumavalavan பாராட்டுறாரு, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட பாராட்டி பேசியிருக்காரு.
யார்? ராமதாஸ் ஐயா டெய்லி புலம்புறாரு. அதெல்லாம் எங்கள் அரசியலில் மூத்த தலைவர், இந்தியாவிலே ரொம்ப வருடங்களாக அரசியலில் இருக்கிற ஒரு கட்சி தலைவர், அதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது.
ம்
ஸோ அதெல்லாம் இதெல்லாம் டிஸ்கஷன் பாயிண்ட்டே இல்லை.
ம்
திமுகவில் கூட்டணியில் இருக்கிற thirumavalavan நீ அவங்கள சேர்க்கலைன்னா நான் அவங்ககிட்ட வந்துடுவேங்கிறார். திமுக கூட்டணியில் உட்காந்துக்கிட்டு பாஜக இல்லை என்றால் பாமக இல்லை என்றால் நான் வந்துடுவேன்னா என்ன அர்த்தம்? அது இது அரசியலா?
ம் ம் சார், அதிமுக கூட்டணியில் எடுத்துக்கிட்டாலும் இப்போ வந்து சீட்டு அப்படின்ற விவகாரம் பெருசாக இருக்குது.
இது
இப்போ பாஜக எவ்வளோ சீட்டு கொடுக்க போகுது? இல்லை கூட்டணியில் இருக்கு இல்லை சார், இப்போ ஜனசேனா வேற உள்ளே வரப்போகுதுன்றீங்க, அதுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும்.
அதை பற்றி நாம ஏன் கவலைப்படுறோம்? நூறு பேர் வரட்டுங்க. எடப்பாடி ஐயா இருக்காரு, அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
ம்
அதிமுக இந்த தமிழ்நாட்டில் தனியாக இரநூத்தி முப்பத்தி நாலு கட்சியிலையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நின்ற கட்சி.
ம் ம்
திமுகவால் முடியுமா? முப்பத்தொம்போது தொகுதியிலையும் தனியாக நின்ற கட்சி திமுகவில் முடியுமா? கூட்டணி இல்லாமையே ரெண்டு முறை ஜெயித்த கட்சி திமுகவில் முடியுமா? அதுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, அதுக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கணும், என்ன பண்ணணுங்கிறது அதுக்கு தெரியும்.
ம்
நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
இந்த கூட்டணியை விட்டு எந்தெந்த கட்சிகள்?
உங்கள் கேள்விக்கு ஒரு வரியில் பதில் சொல்லட்டுமா?
ஓகே.
அதிமுக, vijay, vck எல்லாரும் ஒரு கூட்டணியில் இருந்து bjpயை கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா bjp thank you, திமுகவை அனுப்பிச்சுட்ருவல்ல ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிடும்.
ம் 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 ம்
ஏன்னா திமுக ஆபத்தானது, இவங்களெல்லாம் ஆபத்தானவங்க இல்லை, இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும்.
ம்
திமுக ரொம்ப ஆபத்தானது.
ம்
மத கலவரத்தை தூண்டி விட்டு நான் தான் வந்து கீழடியில் போய் ஆறு அடியில் நோண்டி எடுத்தேன், அங்கே வெறும் பானையாக வந்தது, உலகத்தில் பானையாக நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம், இப்படியெல்லாம் வளரக்கூடிய தீ தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு.
ம்
அதனால் திமுகவை அழிப்பீங்கன்னா நீங்கள் எல்லாரும் கீழே சேர்த்து சொல்கிறேன், எல்லாரும் அவர் தாங்க அவர் தானங்க மறுசீரமைப்பு பற்றி பேசுகிறாரு.
இது கீழடி கீழடி விவகாரத்தை பற்றி சொல்கிறேங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தானேங்க சென்சஸ் எடுக்க போகிறோம்.
சார். அது எடுத்து பேசுனா அது ஒரு பெரிய டாபிக் சார்.
ஏங்க உங்களுக்கு டாஸ்மாக் ஊழலை பற்றியும் tamilnadu வாங்கியிருக்கிற நாலு லட்சம் கோடி கடனை பற்றியும் இங்கே வந்து இருக்கக்கூடிய மற்ற போராட்டங்களை பற்றிய விஷயங்களும் நீங்கள் வாக்குறுதி கொடுத்ததில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் இன்னும் நிறைவேற்றவில்லைன்னு கம்யூனிஸ்ட் சொல்கிறாரு.
அமலாக்கத்துறை. ம் ம் ம்
அதை பற்றியும் நீங்கள் யோசிக்கிறத விட்டுட்டு ஏ இந்தியாவில் நீ கரெக்டாக பண்ணினா கரெக்டாக பண்ணணும்.
இல்லை சார், தொடர்ந்து நம்ம அதை பற்றி பேசிட்டு தான் சார் இருக்கோம். முந்தைய நேர்காணலில் கூட நம்ம அதை பற்றி தான் பேசணும்.
பத்திரிகையில் படிச்சிங்களா?
ஆ சொல்லுங்கள் சார்.
பத்திரிகையில் stalin ஐயா இதெல்லாம் பற்றி விலைவாசி குறையிறதை பற்றியோ அதிகமாகிறத பற்றியோ அல்லது கடன் வாங்கினதை பற்றியோ விலாவரியாக பேசுன இந்தியா எங்கெங்கே இருக்கணும், ஏய் நீ உனக்கு எண்பது தான், உனக்கு நாற்பதுக்கு மேலே கொடுத்தா பிச்சிருவேன், அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு.
ம்
அது பாராளுமன்றத்தில் உட்காந்து பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்சஸ் எடுத்ததுக்கப்புறம் பேசுவாங்க. கரெக்டாக? ஸோ விளையாட்டாக சொல், தெளிவாக உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். கூட்டணியை பற்றியெல்லாம் குழப்பிக்காதீங்க.
திமுகவை விரட்டக்கூடிய கூட்டணி bjp இல்லாமல் நடந்தால் கூட bjp நன்றி ஐயா நீங்கள் அனுப்பிச்சி விட்டுவாங்க, tamilnadu நல்லா இருந்தால் போதும்னு சொல்லுமே ஒழிய நாங்கள் தான் வட்ட செயலாளர், நான் தான் வண்டு முருகன்லாம் bjp இறங்காது. ஏன்னா நீங்களாம் தான் வாக்கு வங்கி அரசியலுக்குள்ளே இருக்கீங்க.
ம் ம்
இது வாக்கு வங்கி அரசியலுக்குள்ளே இல்லவே இல்லை.
ம் நிச்சயமாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசணும். நன்றி சார் உங்கள் நேரத்துக்கு.